Hi, hello, வணக்கம், welcome to the show. நான் உங்கள் பிருந்தா, இது உங்கள் Show Reel. ஷோரீல்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான மூவி டீம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா நிறைய கமர்ஷியலாக வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை எடுத்து ரொம்பவே அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. Yes, we have the Aalakaalam movie team தான் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு சூப்பரான இன்ட்ராக்ஷன் வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். Thank you.
Okay, so உங்களை பார்க்கறதுலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Thank you.
And நீங்க இன்னைக்கு தமிழ் பொண்ணு மாதிரி ரொம்ப கார்ஜியஸா வந்திருக்கிறது it's a very happy thing அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Ah thank you, thank you so much.
Aalakaalam அப்படின்னு சொன்னாலே சார் it is ஒரு கீழே ஒரு லைன் ரொம்ப அழகான ஒரு டேக்லைன் வேற போட்டிருந்தீங்க.
ம்
நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆலகாலம்னா கொடிய நஞ்சு, அதுதான் மீனிங்.
ஓகே
அந்த உலகை அழிக்கக்கூடிய அந்த ஒரு கொடிய நஞ்சு. அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த உலகத்தில் வந்து மது இருக்குது. அப்போ ஆலகாலம் இப்படி ஒரு கொடிய நஞ்சு, நம்ம சாதாரண நினச்சி கடந்து போகிற அந்த மது இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை வாய்ந்தது. அதனால் அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை சரி பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு அந்த மையக்கரு வச்சு தான் நம்ம அந்த ஆலகாலம் டைட்டில் சூஸ் பண்ணது.
ஓகே, ஸோ இதில் வந்து ஈஸ்வரி ராவ் மேம் நடிச்சிருக்காங்க, தீபா அவர்கள் நடித்திருக்காங்க, அண்ட் கார்ஜியஸ் சாந்தினி அவர்களும் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
thank you.
அண்ட் இவங்க கேரக்டரை வந்து நாங்கள் ட்ரெய்லரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த இதை பார்க்கும்போது இவங்க அழுகும் போது எங்களுக்கே அழுக வர மாதிரி இருந்துச்சு ஒரு சில இடங்கள்ல. சாந்தினி அவர்கள் இந்த படத்துல எப்படி ஆன்போர்டு வந்தீங்க?
சார் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. ஸோ நேரில் போய் கதை கேட்டேன். ஸோ கதை அவர் சொன்ன விதமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அவ்வளோ ரொம்ப ஆழமாக, ரொம்ப ஒரு ஒரு அதுக்குள்ளே ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி என்கிட்ட கதை சொன்னார். அண்ட் அந்த சோஷியல் மெசேஜ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்லாவே ஸ்கோப் இருந்துச்சு. ரெண்டு வேரியேஷன் இந்த படத்தில் காட்டலாம். ஒன்று வந்து காலேஜில் ஒரு ஒரு யங்கராக ஒரு ஹாப்பி பர்சன் மாதிரி, செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் மெச்சூராக ஒரு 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 ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் காட்ட முடிஞ்சது பெர்ஃபார்மன்ஸில். அண்ட் மெயின் திங் வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பாதிச்சுது. ஸோ அந்த கிளைமேக்ஸ்க்காக தான் இந்த படம் நான் ஒத்துக்கிட்டேன்.
ஓகே, ஸோ கரெக்டாக அந்த கீ அந்த கிளைமேக்ஸ் வந்து அப்போ பயங்கரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக Definitely ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும்.
இல்லை, it will melt us all.
நீங்கள் படம் பார்த்தா நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்துட்டு அவ்வளோ ஒரு ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு. நிறைய பேர் கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு. நிறைய பேர் கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க இந்த படத்தோட. ஸோ ஒரு நல்ல ஒரு கதை ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு சார். ஸோ நான் சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் வந்து உண்மையாகவே வந்து நம்ம எதிர்பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஆழமான ஒரு ஒரு கிளைமேக்ஸாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் நடிச்சிருந்தாலுமே நான் படம் பார்க்கும்போது எனக்கே கண்ணில் தண்ணி வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது.
Oh, beautiful. So credit goes to entire team and most importantly to the director sir.
absolutely, Definitely definitely.
இல்ல, director as well as producer of this movie.
ஆமாம் ஆமாம்.
So நிறைய விஷயங்கள் பேசணும் சார். அண்ட் டிஓபி அப்படிங்கிறதுமே வந்து படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து அவங்களுக்கு அதிகமாவே இருக்குன்னு நான் நினைக்கிறேன் sir. How it was working with in this team?
First இயக்குனராக என்கிட்ட ஸ்கிரிப்டை சொல்லக்குள்ள இது ஒரு உண்மை சம்பவமாக, அது அதோட கரு உண்மை சம்பவமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கேமரா ஒர்க்குமே சரி தான், எப்பயுமே ஒரு சினிமாட்டிக்காக இல்லாமல் லைவாகவே இருக்கணும். அதை சார்ந்தே ரெண்டு பேரும் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். இந்த ஷாட் இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரெண்டு பேரையும் ஒவ்வொரு ஷாட்டும் தினமும் ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்சால் அதுக்கப்புறம் போய் இதை எப்படி எடுக்கலாம், இதை எப்படி எடுக்கலாம் ரெண்டு பேரும் பேசி ஒவ்வொரு நாளும் இது மாதிரி பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் மொத்த டீமே நாங்கள் இது பண்ணது.
ஓகே சார், ஏதாவது ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து இது இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக அதை கேட்டிருக்காரா?
நிறைய ஷாட் கேட்டிருக்காரு படத்தில் ஏகப்பட்ட.
அதுல நம்ம என்னென்ன ஷார்ட்ஸ் அப்படி வச்சிருக்கோம், பிளேஸ் பண்ணியிருக்கோம் அவர் கேட்டதுல?
ஒரு ஷாட்டு பசிக்காக ரொம்ப இது பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு எதார்ச்சியாக ஒரு லைவாகவே இருக்கும். அது ஒரு வாழைப்பழம் கடை ரோட்டு ஓரத்தில், அதை நானே லைவாக பண்ணுறேன், அது எப்படி வருது என்னென்னு பாருங்கள் அப்படின்னாரு. நேச்சுராகவே போய் அழகாக எனக்கு பசிக்குதுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள லைவாகவே அவர் கொடுத்தாரு. ஒரிஜினல் பிக்கர் பிச்சைக்காரர் மாதிரியே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த ஷாட்.
ஓகே, ஸோ நீங்க கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு சிரிச்சீங்க. வேற ஏதாவது இன்சிடென்ட்ஸ் அதில் நடந்ததா அந்த நிகழ்வப்போ?
ஆ அதுதாங்க, நம்ம கேமராவை வந்து தூரத்தில் வச்சுட்டோம். லைவாகவே வந்து ஒரு கால் ஹீரோவுக்கு போன மாதிரி தான் படம் இருக்கும். ஒரு காலை மடிச்சுக்கிட்டு ரோட்டில் வந்து நம்ம அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இருக்குல்ல, அந்த இடத்துல நகர்ந்து நகர்ந்து போயிட்டு ரியலாகவே பிச்சை கேட்குறோம். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி நம்ம ஷூட் பண்ணுறோங்க யாருக்குமே தெரியாது
தெரியாது
ஓகே,
தெரியாது ரியலாக பண்ணும்போது நிறைய பேர் பரிதாபப்பட்டு பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுக்க ஆரம்பிச்சு
உண்மையாவே பிச்சைக்காரர்.
உண்மையாகவே உண்மையாக இருந்துச்சு.
ஆமாம் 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 கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் முடிச்சுட்டு ஷூட் முடிச்சுட்டு மறுபடியும் எட்டு போயிட்டு அவங்க பணத்தை கொடுக்கும்போது எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஐயோ சார் வேண்டாம் சார், கொடுத்து கொடுத்தா இருக்கட்டும்
ஓகே,
அப்படின்ட்டாங்க. அதனால தான் அது அந்த மக்கள் வந்து அந்த இடத்துல அந்த பண்ண அந்த ரியாக்ஷன் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு பிச்சைக்காரன் நினச்சி அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க எல்லாம். ஆனால் மறுபடியும் நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு அந்த இடத்துல எந்திரிச்சு வந்து எந்திரிக்கும் போது ஒரு மாதிரி என்ன இது திடீர்னு எந்திரிச்சு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆ ஆ அப்படின்ற மாதிரி வந்துட்டு இல்லை இல்லைங்க ஷூட் கேட்க அது பண்ணது இந்தாங்க உங்கள் அமௌண்ட் சொல்லிட்டு கொடுக்கும்போது இல்லை இல்லைங்க இது நீங்கள் உங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க.
யார் ஏமாத்துறது அப்படின்னு பாக்குறோம்.
அப்புறம் அதை கொண்டு வந்து கோயில் உண்டியில் போட்டு அதை அப்படியே கொண்டு வந்து ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, இது கண்டிப்பா ஒரு ஃபன்னா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல? ஓகே, ஸோ இதுல உங்க கேரக்டர் என்ன மாதிரி கேரக்டர் நீங்க சொல்லியிருந்தீங்க, லைக் ரெண்டு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறத அதை நாங்க ட்ரெய்லர்லயும் பார்த்தோம்.
ம் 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 ம்
ரொம்ப அழகா அந்த டிஃப்ரென்ஷியேஷனை வந்து காமிச்சிருந்தீங்க சார், கண்டிப்பா அதை சொல்லணும். அண்ட் இந்த கேரக்டர் இந்த படத்துல வந்து இப்படிதான்ப்பா அப்படின்னா அதை எப்படி சொல்வீங்க?
ஹீரோவை ரொம்ப லவ் பண்ணுற ஒரு கேரக்டர் ஆக்சுவலாக. So she'll fall in love with hero college படிக்கும்போது. ஸோ ரொம்ப டீப்பாக ரொம்ப ஜென்யூனாக லவ் பண்ணுற ஒரு பொண்ணு. ஸோ என்ன கஷ்டம் வாழ்க்கையில் வந்தாலும் she doesn't want to give up on the love. So அவருக்காக ஷி எல்லாமே பொறுத்து ஒரு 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 நல்ல ஒரு சப்போர்ட்டிங்கான ஒய்ஃபாக எப்படி இருக்க முடியுமோ அது கடைசி வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக சர்ப்பியாக ஒரு ஜாலியாக ரொம்ப ரிச்சான ஒரு பொண்ணு ஆக்சுவலாக. ஸோ எல்லாத்தையும் விட்டுட்டு ஹீரோக்காக வந்து ஸோ அவங்க கூட எப்படி ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி லுக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடர்னாக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் அப்படியே சாரீஸ் ரொம்ப ஹோம்லியாக ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ஓகே, ஸோ இது நாங்க படத்துல பார்த்த சாந்தினி, பட் ஆக்சுவல் சாந்தினி அவர்கள் வந்து யாரு, எப்படிப்பட்ட பர்சன், என்ன சார் செட்ஸ்ல எல்லாம் எப்படி இருந்தாங்க?
ம்
கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க மேம். கொஞ்சம் கூட அந்த ஆக்டிவிட்டி இருக்காது. நம்ம புது டேரக்டரு அப்படின்ற அந்த ஒரு இது இருக்காது. நம்ம என்ன ஒர்க்கை சொன்னாலும் அதை கொஞ்சம் கூட வந்து இது பண்ணாமல் மனசு கஷ்டப்படுத்திக்காமல் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு நாளில் ஆறு காஸ்டியூம் ஏழு காஸ்டியூம்லாம் மாற்றி பண்ணி கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துலயும் ஷார்ட்ஸ் போச்சா?
ஆ எல்லாத்தையும் ஷார்ட் போச்சு.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
ஆ எல்லாம் வேறு யாராக இருந்தால் என்னங்க இவ்வளோ காஸ்டியூம் மாற்ற சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நம்ம எதை சொன்னாலும் ஒர்க்குக்கு என்ன வேணாலும் அவங்க வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல, இப்போ இவங்க மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் எங்களுக்கு கிடைக்கலாம் அந்த படம் அந்தளவுக்கு வந்திருக்குமா அப்படின்ற எங்களுக்கு வந்து ஒரு இருக்குது.
ஓகே,
அதே போல் நம்ம வந்து டேரக்டர், நான் புது டேரக்டர், புரியுதுங்களா? அதனால் நம்ம வந்து வேலை நிறைய வாங்க தெரியாதுன்னு தான் சொல்லணும், எனக்கு புரியுதுங்களா? அதனால் நம்ம வந்து அந்த சீனை சொல்லி நம்ம அந்த ஒரு முறை அந்த அந்த ஃபீல் நம்ம சொல்லிட்டோம்னா மீதி இவங்ககிட்ட வந்து நீங்கள் அப்படி இப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்ல.
இல்ல எப்படி சொல்றது?
அந்த ஃபீல் மட்டும் சொன்னால் போதும். டோட்டலாக அவங்களே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு சிங்கிள் டேக்கில் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஓகே, இன்னொரு விஷயம், அது எப்படி சொல்றது அப்படிங்கிற ஒரு தயக்கமும் வந்து ஆஸ் அ ஃபர்ஸ்ட் டிரெக்டரா வரும்போது நமக்கு அந்த ஒரு விஷயம், ஒரு சில விஷயங்கள் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இது ஒரு சில ஆர்டிஸ்ட் நமக்கு அமையும் போது that is a very big thing அப்படின்னு நினைக்கிறேன்.
பட் நல்லாவே அவர் வந்து கதை சொல்லுவார். ஆக்சுவலாக அந்த சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவ்வளோ அழகாக ஒரு வாட்டியே சொல்லிடுவார். ஸோ நரேட் பண்ணுறதுல வந்து sir I think is very very good. So நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் கதை சொல்லும் போது ரொம்ப அழகாக நரேட் பண்ணார்.
okay, நம்ம இமேஜினேஷனுக்குள்ள போயிடுவோம் இல்ல?
கண்டிப்பாக. அண்ட் அங்கே நம்ம ஃபர்ஸ்ட் டே ஷூட் போகும்போது உட்கார வச்சு சீன் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவரும் அந்த கேரக்டருக்குள்ளே வந்துடுவார். ஏன்னா அவரும் நடிக்கிறார் இல்லையா கூட சேர்ந்து.
ஆ
ஸோ அதனால ரெண்டுமே ரொம்ப அழகாக பண்ணார். அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். ஆக்சுவலாக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு கால் இருக்காது சாருக்கு. ஸோ கால் மடிச்சுக்கிட்டு மார்னிங் நைன்லேருந்து நைட் நைன் வரைக்குமே அப்படியே தான் இருப்பார். ஸோ சிக்ஸ் செவன் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அண்ட் ஃபர்ஸ்ட் படம் பண்ண மாதிரியே தெரியல, அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ஹை இன்டென்சிட்டி சீன்ஸ் நிறைய இருந்தது, ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அதெல்லாம் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமர் அந்த மாதிரிலாம் எல்லாமே வந்து இறங்கி அவ்வளோ அந்த அழுகிற சீன்லாம் வந்து அவ்வளோ இன்ஹிபிஷன்ஸ்லாம் எல்லாமே அவ்வளோ அழகாக அது பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம் சார் கிட்ட.
கண்டிப்பா. நான் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டிருந்தேனே, ஆக்சுவல் சாந்தினி அவர்கள் வந்து எப்படி நீங்க?
சொல்லுங்க. ஓ, என்கிட்ட தான் அந்த கேள்வி.
ஆமா,
Very happy person actually.
Okay
ஒர்க்கை ரொம்ப லவ் பண்ணுற பர்சன். ஸோ ஜென்ரலாக நான் ஒர்க் பண்ணுற அட்மாஸ்ஃபியர் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பர்சன். வெரி சிம்பிள், ரொம்ப ஈஸி கோயிங், ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் ஒன்றும் இல்லை. ஏதாவது பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான். ஸோ மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் I don't do that.
Okay sir சொன்ன மாதிரி very dedicated actor also.
Yeah, I love my job. எனக்கு ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்றைக்கி ஷூட்டிங் வந்துட்டால் பர்சனல் நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சுட்டு அந்த ஹாப்பியாக அந்த ஜாப் பண்ணணும், ஜாலியாக ஷூட் பண்ணணும், அவ்வளோதான்.
Okay, very nice. And அவங்க சொன்ன மாதிரியே sir, as a director, producer, actor மூணு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து லைக் வந்து ஒரு ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் வந்து சுமந்துக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இது இருந்திருக்கும்.
ம்
ஆஸ் அன் ஆக்டராக இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக நடிச்சிருந்தீங்க. அந்த அவங்க சொன்ன மாதிரி அந்த ஃபோல்ட் பண்ணி நடிக்கிறது அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கே ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
But you done. So சொல்லுங்க சார், உங்கள் கேரக்டர் பற்றி நீங்கள் சொல்லுங்க.
அதான் இப்போ நம்ம வந்து நாமளே டேரக்டர்ன்றதால அந்த கதைக்குள்ளே நம்ம ஃபுல்லாக இன்வால்வ் ஆகிருப்போம்.
ம்
அப்படின்னும் போது நமக்கு அந்த ஃபீல் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சோம். இப்போ செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம வந்து கேட்டு இன்னொருத்தவங்ககிட்ட நம்மகிட்ட இருக்கிறத அந்த சொல்லி அவங்ககிட்ட வாங்குறத விட அதுவே நம்ம பண்ணும்போது நமக்கு அது நல்லாவே நமக்கு அமைஞ்சு போச்சு. அதே போல் நமக்கு வந்து அந்த ஃபீல் நல்லா நல்லா பண் வந்திருக்கு. எல்லாம் மெயின் வந்து கூட இருந்தவங்க எல்லாமே நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்க சொல்லும்போது நமக்கு இன்னும் ஒரு ஆர்வம் வந்து அதை நல்லபடியாக அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து நல்ல சப்போர்ட் நமக்கு கேமராமேன் சார். நல்லா பயங்கர ஹார்ட் ஒர்க்கு, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு.
ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார்.
ரொம்ப அந்த டைம் பார்க்காம நிறைய டைம் வந்து மதிய பிரேக்லலாம் லஞ்ச் எடுத்துக்காம நல்ல நல்ல ஹார்ட் ஒர்க்கு மெயின் அதுதான் நமக்கு சப்போர்ட்டு.
ஓகே சார், அந்த லொக்கேஷன்ஸ் அப்படிங்கிறது மேட்டர்ஸ் இன் எவ்ரி ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு சில டைம் வந்து இப்போ அவுட்டோர்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம வெயில எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், திடீர்னு ஏதாவது மழை வந்திருக்கோ. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சினாரியோஸ் வந்து நம்ம ஷூட் அப்போ நடந்ததா?
சாங் டைம் நடந்துச்சு. நம்ம செட்டுக்குள்ளே சாங் எடுத்தோம்.
ஓகே,
அந்த குடி குடி சாங் ஒரு சாங் எடுத்தோம். அப்போது ரெயின் வந்துடுச்சு. அதை மேட்ச் பண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப ச இதாகிடுச்சு. அது ரொம்ப க
நான் யதார்த்தமாக தான் ஆக்சுவலி இதை கேட்டேன், பட் உண்மையான சினாரியோ இருக்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது.
கண்டிப்பாக அது நீங்கள் அந்த சாங் பார்க்கும்போது தெரியும். அதை நம்ம நம்ம ஆட் பண்ண மாதிரி தெரியும். ரெயின் ஃபோர் கிரவுண்டில் கேமரா ஃபோர் கிரவுண்டில் இருக்கும். அது ஆக்சுவலி லைவாகவே நமக்கு ரெயின் வந்துச்சு அன்றைக்கி.
ஓகே,
ஷெட்டு ஷெட்டில் அங்கங்கே ஹோல்ஸு, மழை அது வழியாக வர ஆரம்பிச்சிச்சு தண்ணி.
ம் ஸோ அது கொஞ்சம் மேட்ச் ஆயிடுச்சு.
அது மேட்ச்.
ஓகே, ரொம்ப நல்லது. அண்ட் இந்த படத்தில் சார் நீங்கள் வந்து சொசைட்டிக்காக ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நான் கன்வே பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது அந்த ஒரு இதை பார்த்தோன்னே எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. Because something நம்ம சொசைட்டியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் இந்த படம் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கீங்கிறது தெளிவாக தெரிஞ்சுது. What is that?
இப்போ வந்து ஒரு படைப்புன்றது வந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல சிந்தனை ஏற்படுத்தணும்.
ம்
சும்மா நாம் வந்து ஜெயிக்கணும், நாம் வந்து ஏதோ ஒன்று பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றத தாண்டி அந்த படைப்பு எல்லாத்தையும் கடந்து போயிட்டு அது நல்லதை அந்த அந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தணும் அப்படின்ற முக்கிய நோக்கம் என்கிட்ட இருந்தது. அதனால் எக்காரணத்தை முன்னிட்டும் நாம் ஒரு படம் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு கதையோடு தான் பண்ணணும். போனோம், ஒரு என்ஜாய் பண்ணோம், ரெண்டு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம், வந்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் சரி மக்களுக்கு தேவையான ஒரு கருத்து, இன்னைக்கு இந்த சமுதாயத்தை வந்து சரிப்படுத்தக்கூடிய ஒரு கருத்து, இந்த மாதிரி ஒரு படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்டு. அதனால தான் நான் எல்லாத்தையும் மீறி இந்த படத்தை கொண்டு வந்திருக்கேன் கொண்டு
ஓகே, எல்லாத்தையும் மீறி அப்படின்னா நீங்க அதுல ஒரு சிரிக்கிறதுக்கே வேற ஒரு விஷயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேனே.
ஆமாம் ஆமாம். அப்போ நம்ம புதுசு சினிமாவில் வந்து நம்ம புதுசு, இது இதனுடைய ஆழம் தெரியாமல் சொல்லணும் அப்படி தான் சொல்கிறேன் நான். சினிமாவாக இப்படி தான் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் வந்திருக்க மாட்டேன். ஓகேங்களா? சரி எல்லாம் பண்ண நாமளும் போயிட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சினிமா பற்றி தெரியாமல் உள்ளே வந்துட்டேன். ஆனால் மறுபடியும் வந்த பிறகு தான் தெரியுது இது பெரிய கடல்னு சொல்லிட்டு.
எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், திடீர்னு உள்ள குதிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆழமா.
ஆமாம், வந்த பிறகு தான் தெரியுது. சரி விழுந்துட்டோம், கடலில் விழுந்துட்டோம், நம்ம சோர்ந்து போயிட்டோம்னா அவ்வளோ முடிஞ்சு போச்சு கதை. எப்படியாவது அடிச்சு பிடிச்சி வெளியில் வரணும் அப்படின்னு அந்த போராட்டத்தோட வெளியில் வந்திருக்கோம். நல்ல படைப்பு கொடுத்துருக்கோம், எல்லாமே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க நல்ல படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டினா நம்ம ப்ரெஸ் ஷோவில் வந்து பார்க்கும்போது நாங்கள் கைத்தட்டி கொண்டாடி பல மாதங்கள் ஆகுதுங்க படத்தை.
ஆமாம் ஆமாம் வீக் ஃபைவ் அஞ்சு அஞ்சு படம் ஆறு படம் ஏழு படம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு வந்து படம் கிளைமேக்ஸ் முடிஞ்ச உடனே டோட்டல் எல்லா ப்ரெஸ்ஸும் எந்திரிச்சு கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து படம் குறைஞ்சபட்சம் பல மாதங்கள் ஆகுது ஒரு படத்தை கிளைமேக்ஸில் நின்று கைத்தட்டி அவங்கள வந்து வாழ்த்து சொல்லி பல மாதங்கள் ஆகுது. ஆனால் மறுபடியும் ஒரு நல்ல படத்துக்கு இன்றைக்கி நாங்கள் கைத்தட்டி இருக்கோம் அப்படின்ற மாதிரி. அப்போ இதுக்கு இதுன்னும் போது எவ்வளோ கஷ்டங்கள் வலிகள் இருந்தாலும் சரி, அப்போ ஒரு நல்ல படைப்பை நம்ம கொடுத்துருக்கோம், நாம் நினைச்சது அப்போ ஜெயிச்சிச்சு, அந்த நம்பிக்கை வரும்போது நமக்கு எல்லாம் மறந்து ஒரு ஹாப்பி.
ஓகே, ஸோ இது இனிஷியலாக அது உங்களை ஃபர்ஸ்ட் மூவியாக இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ நெக்ஸ்ட் மூவியில் இதை விட பெட்டரான ஒரு இதை விட ஒரு பெட்டரான ஸ்கிரிப்டை நாங்கள் பார்க்கலாமா?
ஆ இருக்குங்க மேடம்.
ஓகே,
ஆ இதை விட பெட்ரு இருக்கு இருக்கு இருக்கு.
இல்லை அவங்க சிரிக்கிறாங்களே திடீர்னு.
I think நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் வச்சிருக்காரு அவர்.
ஓகே,
நம்ம ஷூட் பண்ணும்போது he had told me நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் வச்சிருக்காரு. I think two three மந்த்ஸில் இன்னொரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
சூப்பர் சார். எப்போ சார் எழுதுனது இந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம்? நிறைய ஸ்கிரிப்ட்னாங்க.
ஆமாம் மேம், நாம் அங்கே பிஸ்னஸ் ஜவுளி கடை வச்சுருக்கோம், திருவண்ணைநல்லூர், விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணைநல்லூர்.
ஓகே ஓகே
நம்ம இருக்கும்போதே அங்கே அப்படியே ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அப்படியே சரி அப்படி சொல்லிட்டு அப்படியே இருந்தது.
ஆ ஓ
அது ஸ்கிரிப்ட் நல்லா வர வர நமக்கு அங்கே வந்து இவ்வளோ ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, இதை வச்சுட்டு நம்ம இங்கே இருக்கிறோமே, சரி ஏதாவது ஒன்று பண்ணணும், இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்ற ஐடியாவோட தான் நம்ம அங்கே பயணிக்க உள்ள வந்தது.
ஓகே. ஸோ இந்த க கதையில வந்து ஈஸ்வரி ராமாவும் வந்து என்கேஜ் ஆயிருக்காங்க. எப்படி அவங்கள அவங்களுக்கு எந்த மாதிரி ரோல், ஸோ அவங்கள எப்படி இந்த ஆன் போர்டு கொண்டு வந்தீங்க இந்த படத்துக்கு?
ஆ அதுதான் மேம். அப்போ நம்ம வந்து அம்மா கேரக்டருக்கு தேடிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மகனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழக்கூடிய ஒரு அம்மா, ஒரு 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 சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற அம்மா. ஆனால் கிளைமேக்ஸ் வந்து ஹெவியாக இருக்கும். இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூட ஒருத்தவங்க வேணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தது. அப்புறம் பா பார்க்கும்போது ஈஸ்வரி அம்மா நமக்கு கிடைச்சாங்க. போயிட்டு ஸ்டோரியை சொன்னோம். கொஞ்சம் புது இதுன்றதால கொஞ்சம் யோசிச்சாங்க. அப்புறம் ஸ்டோரி கேட்ட உடனே ஆ நல்லா இருக்குங்க, சரிங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தாங்க. நல்லாவே நல்லாவே கிளைமேக்ஸ்லாம் நல்லாவே நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா
நான் ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா
ஓகே சார். ஸோ இதுல ஒரு அழகான ஒரு கம்பேரிஷன் இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கழுகுக்கும் காகம் அப்படின்னு காகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து ஒரு டயலாகா வந்து ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. அந்த டயலாக் கொஞ்சம் சொல்றீங்களா?
அதுதான் காக்கா நினைச்சது கழுகு அழிக்கணும்னு, கழுகு நினைச்சது காக்காவை முடிக்கணும்னு, காக்காவா கழுகா, கழுகா காக்காவா, அதுவா இதுவா, இதுவா அதுவா, எது ஜெயிச்சுது?
அப்படியே கேரக்டரா அப்படியே மாறிட்டாரு. படத்துல இப்ப பேசின அதே ஃபீல் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு கேரக்டருக்கும் நான் சொல்லி கொடுக்கும்போதுமே ஃபுல்லாகவே அதோட இயக்குனர்ன்றதை தாண்டி அந்த கேரக்டரை அந்த நடிப்பை அதையவே சொல்லி தருவார்.
ஓகே,
அந்த அந்த கேரக்டராகவே அவர் மாறிடுவார். மாறி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நிறைய பேருக்கு அதுதான், சின்ன ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னு எல்லாருக்குமே அந்த கேரக்டரை உள்ள வாங்கி சொல்லி இது பண்ணி தருவார்.
ஸோ நம்ம நிறைய இதை பேசிட்டு இருந்தோம். இன்னொரு ஒரு டயலாக், அந்த டயலாகை கேட்கும்போது இப்போ இருக்கிற லைஃபுக்கும் வந்து பொருந்துற மாதிரி இருந்துச்சு. நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து அதில் அழகாக எப்படி போட்டிருந்தீங்கன்னா, நம்ம வந்து அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு சொல்லி நினைப்போம், பட் அதெல்லாம் முடிவு பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு பாஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ who decides that அப்படின்னுங்கிற மாதிரி நான் கேட்டா?
அது அதுதான் மேம், எல்லாருக்கும் வந்து ஒரு கனவு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும்.
யா
நாம் வந்து இப்படி தான் போ பண்ணணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் வந்து நம்ம நினைக்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படுதா அப்படின்றது கிடையாது. ஏன்னா என்ன என்னை பொறுத்தளவுக்கு வந்து நம்ம நினைக்கிறது சாதிக்கிற பர்சன்ட் ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான். மீதி ninety percent ninety five percent வந்து வந்து நம்ம நினைக்கிறது எதுவும் லைஃப்பில் நடக்கிறது இல்லை. அதனால் நாம் நினைக்கிறது முக்கியம் இல்லை, எல்லாத்தையும் மீறி காலம் ஒன்று நிர்ணயம் பண்ணுது. ஓகேங்களா? அப்போ நாம் வந்து என்ன பண்ணால் பல பேர் இப்போ நம்ம நம்ம சமுதாயத்தை சரி பண்ண வேண்டிய ஒரு சிலரால் மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து சரி பண்ண முடியும். அப்போ நாம் நம்ம நாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில பேர் டிசைட் பண்ணுறதை நோக்கி நோக்கி தான் நாம் ஓடிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
ஓகேங்களா? அது அதுக்காக தான் அந்த அதை அந்த ஒரு கேள்விக்குறியோடு அதை நிறுத்தி வச்சுருந்தேன் அந்த டீசரில். ஆமாம் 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 ஆமாம்
ஆமாம், ரொம்ப அழகாக ஒரு பாஸ் கொடுத்துருந்தீங்க. அண்ட் நீங்கள் ரொம்ப பேட்ரியாட்டிக் பர்சனோ சார்?
ஆ ஆ
ஏன்னா ஸ்டார்டிங்கை வந்து ஜெய்ஹிந்த் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாம்
அப்புறம் அந்த லாஸ்ட்டாக அந்த ஒரு பாம் பிளாஸ்ட் வெடிக்கும் போது கரெக்டாக அந்த பாரதியார் இவங்க எல்லாரும் குழந்தைங்க மாதிரி வந்து ஒரு ட்ரெஸ் போட்டு அப்படி நிறுத்தி வச்சிருந்தீங்களே, what is that reason?
ஆமாம் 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 ஆ அதுதான் மேம். நம்ம நம்ம வந்து நம்ம இந்தியா, நான் அதில் சொன்னதே பல நூற்றாண்டு காலம் வந்து இந்தியா வந்து அடிமைப்பட்டு கிடக்கு. அந்த அடிமையிலிருந்து மீட்டெடுத்த நாள் தான் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். ஆனால் நம்ம இன்னைக்கு அதை வந்து ஒரு நாள் விடுமுறைக்காக தான் கொண்டாடுகிறோம். நமக்கு எதற்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, எப்பேற்பட்ட இந்தியாவை உயர்த்த நினைச்சாங்க, உலகத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றலா வல்லரசா இந்தியாவை வந்து கொண்டு போகணும்னு நினைச்சாங்க. ஆனால் அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு நம்ம அந்த போதை மது இதெல்லாம் வந்து இந்த நாட்டை நா நாசமாக்கி இருக்கிறோம் அப்படின்ற அந்த கண்டென்ட் தான். இப்பன்னு ஒரு பையன் பேசிட்டு இருக்கிறான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம், அங்கே பாரதியார் அப்படி இப்படின்னு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கள்ளச்சாராயம் எடுத்து இப்படி பேசிட்டு இருந்தாலும் அந்த பையன், அந்த பையனோட அப்பாவும் அங்கே இறந்துக்கிட்டு இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இப்படி ஒரு இந்தியாவை நாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு காணக்கூடிய ஒரு பையனோட தந்தை அங்கே இறந்து போய் கிடக்கிறார் கள்ளச்சாராயம். அப்படி ஆப்போசிட் நடக்குது. அப்போ இங்கே வந்து ஹாப்பியாக இருந்த அந்த இவங்களையே அங்கே அங்கே போய் அங்கே போயிட்டு அழ விட்டேன்னா நாங்கள் எப்படி இந்தியாவை உயர்த்தணும்னு நினச்சோண்டா, ஆனால் இந்த மாதிரி வீணாக்கி அந்த இந்தியாவை. ஓகேங்களா? அதனால தான் அந்த கேரக்டர் ஃபுல்லாக அங்கே போயிட்டு அந்த இடத்துல அலமோதி அந்த அப்படி கொண்டு வந்தோம். அப்போ நம்ம அங்கே மாற்ற வேண்டியது நிறையா இருக்குது.
Okay
அதுக்காக தான் நான் அதை அந்த ஒரு சீன் அதை நாங்கள் பண்ணி வச்சிருந்தது.
ஓகே ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியோட ட்ராவல் ஆயிட்டு இருந்தாரு. படத்துல மூலமா நிறைய கேள்விகளையும் கேட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த படத்துல ஃபேவரட்டான போர்ஷன் அப்படின்னா எந்த போர்ஷன்?
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே,
ஸோ என்னோட emotional scenes and you know ரெண்டு மூணு ரொம்ப அது சொல்லாமான்னு தெரியல, ரெண்டு மூணு ரொம்ப இன்டென்ஸான ஒரு சீன்ஸ் இருக்கும். ஸோ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சில விஷயங்கள், ஸோ அது வந்து ரொம்ப நல்லா அது கேப்சர் பண்ணியிருந்தார். அது பர்ஃபார்ம் பண்ணும்போதே வந்து ரொம்ப உள்வாங்கி ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணேன் அந்த சீன்ஸ்லாம். ஸோ அது வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அது என்னோட பர்சனல் ஃபேவரட்.
ஓகே, அவங்க சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. அதாவது பார்க்கும்போதே ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. நான் என்னோட கேரக்டர் நான் தேட்டர்ஸில் இதில் பார்க்கும்போதே, ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே எனக்கே கண்ணீரில் கண் கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ம் ஆமாம், ம்
இப்போ நம்ம வந்து ஒரு ப்ரொடியூசராக, ஒரு ஆக்டராக, ஒரு டிரெக்டராக நீங்கள் வந்து ட்ராவல் ஆகுறது it's very big thing. அதுவும் வந்து ஒரு இனிஷியேட்டிவாக நீங்கள் எடுத்து பண்ணியிருக்கீங்க. அது ஒரு ஃபர்ஸ்ட் படத்துக்கே நீங்கள் பண்ணியிருக்கீங்களே sir, how big deal it is?
Very big deal.
ஏன்னா நீங்கள் வரக்கூடிய ஆக்டர்ஸையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும், மூவியோட டிரெக்ஷன் சம்மந்தமாகவும் பார்த்துக்கணும், எல்லா விதத்துலையும் நீங்கள் எப்படி சார் உங்களால் பண்ண முடிந்தது?
ம் ம் அந்த மெயின் வந்து கதை மேல உள்ள நம்பிக்கை நம்மளை வந்து அந்த அளவுக்கு இயங்க வச்சது. அது இல்லாமல் நமக்கு வந்து டீம், நம்ம கேமராமேன் சாரு, அசிஸ்டன்ட் டைரக்டருங்க, டோட்டலாக மேனேஜரு, டோட்டலாக எல்லாமே நமக்கு வந்து டோட்டலாக சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால சரி நம்மளால் அது வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி நல்லா பண்ண முடிஞ்சுது. மெயின் வந்து டீம் சப்போர்ட்டு. அடுத்தது நமக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்ச ஆர்டிஸ்ட் எல்லாமே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸு. ஓகேங்களா? இப்போ நம்ம சரி அப்படி இல்லைன்னா நமக்கு டென்ஷன் ஆகும். இந்த அதை நம்ம நினச்சதை வந்து வாங்குறதுக்குள்ள அதில் ஒரு நமக்கு ஒரு வரணும், நமக்கு அந்த அந்த கவலை இல்லை. ஒரு முறை நம்ம அந்த சீன் நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம அப்படியே ஓரமாக போயிட்டு நின்றுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு கிடைச்சிரும். மெயின் அதனால தான் நம்மளால் இது மூணுத்தையும் நம்ம வந்து கொண்டு போக முடிஞ்சுது. இல்லைன்னா நம்ம ஒரு ஆளால் இவ்வளோ சரி பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிடைச்சது எல்லாமே கொஞ்சம் ப்ளஸ். நான் ஆர்டிஸ்ட்லாம் நமக்கு நல்ல ப்ளஸ். சாந்தினிங்களாம் நமக்கு சொ சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ். அதே போல் அம்மா, அதனால் மெயின் அதுதான். அதுவே நம்ம சரியில்லாத ஆர்டிஸ்ட் கிடச்சிருந்தா வச்சுக்கலாம் இவ்வளோ பண்ணியிருக்க முடியாது, மேனேஜ் பண்ணியிருக்க முடியாது.
ஓகே, ஸோ படத்தோட இதுக்கு மியூசிக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் அடிக்க அடிச்சிருக்கு.
கண்டிப்பாக பெரிய பெரிய சப்போர்ட். ஆமாம்,
அண்ட் யா, மியூசிக் டைரக்டர் பற்றி சொல்லுங்க, பாடல்கள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நல்ல மியூசிக் டைரக்டரு. அதே போல் வந்து நிறைய படம் பண்ணியிருக்காரு.
அழகான சாங்ஸ் கொடுத்துருக்காரு.
நான் புது டைரக்டரு. ஆனால் அந்த ஈகோ கொஞ்சம் கூட அவர்கிட்ட இருக்காது. இவர் புது டேரக்டர், இவர்கிட்ட நம்ம ஒன்றா ஒப்பீனியன் கேட்கறது அப்படிலாம் கிடையாது. டோட்டலாக ஒவ்வொரு சாங்கும் கம்போஸ் அப்பயும் என்னை கூப்பிடுவார். கூப்பிட்டு என்ன என்கிட்ட ஒப்பீனியன், ஏன்டா அவருக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்டா அவர் பெரிய மியூசிக் டைரக்டர். ஆனால் அப்படி கிடையாது. புதுசாக இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு மைண்டில் ஒன்று இருக்கும், அதை நம்ம கேட்டு தெரிஞ்சு நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கம்போசிங்கும் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு இது உங்களுக்கு ஃபீல் பிடிச்சிருக்கா, இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு தான் பண்ணுவார். அதே போல் வந்து இந்த படத்தில் சாங் ஆல்மோஸ்ட் நான் தான் எழுதியிருக்கேன். அப்போ நம்ம வந்து ஒரு சாங் எழுதிட்டு போயிட்டு சார் இந்த சாங் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆ என்ன அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டார். சரி அதை உள்வாங்கி அதை எப்படி இன்னும் பெட்டராக என்ன பண்ணுறது, அதை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து நல்லா செஞ்சு கொடுப்பார். நல்ல மியூசிக் டைரக்டருங்க. கண்டிப்பாக புதுசாக வரவங்களோ இல்லை எப்படி இருக்கணும் அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் கண்டிப்பாக ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் ஜெயிக்கும். நல்ல Music director.
கண்டிப்பா. So ஒரு மூ மூணு ஒர்க் பார்த்துருக்காருன்னு நினச்சேன், பட் லிரிசிஸ்ட்டும் சேர்ந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போது இது வியக்கத்தக்க விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பாடல்னா?
எங்களோட ரொமான்டிக் சாங் இருக்குது, அது ரொம்ப பிடிச்ச சாங்.
ஆ, ஒரு ரெண்டு லைன்.
ஐயோ பாடலாம் முடியாது. சின்மயி ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க அந்த பாட்டு.
ஆ
ஆக்சுவலாக ஜிவி பிரகாஷ் சாரும் சின்மயியும் பாடியிருக்காங்க, ரொம்ப அழகாக அது வந்தது. அண்ட் ஷூட் பண்ணும்போது கூட விஷுவல்ஸும் ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
ரொம்ப அழகா இருந்தது இல்லையா சார்?
ம்
நீங்க அதுல பாட்டுல ரெண்டு லைன் நீங்க சொல்லுங்க.
லைன் நான் சொல்கிறேன். நான் ஸ்டார்டிங் வந்து அன்பிலே உந்த நண்பிலே பெண்ணை என்னையும் நானும் தந்தேனி, உன்னிலே காதல் கண்ணிலே மனம் சொக்கித்தான் நானும் நின்னேனி, அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து உள்ள ஒரு லைன் போட்டிருப்போம், பெத்த தாயை போல் என்னை பாக்குது உந்தன் கண்களும் அழகா. ஹீரோ ஹீரோனி பார்த்து சொல்லுவாங்க, பெத்த தாயை போல் என்னை பாக்குது உந்தன் கண்களும் அழகா அப்படின்னு சொன்ன உடனே ஒத்த வார்த்தையில் மொத்த பாசமும் தந்தாய் அழகின் உறவா அப்படின்னு முடிச்சிருப்போம். ஹீரோ வந்து என் டோட்டல் பாசமும் வந்து எனக்கு நீ கொடுத்துருக்க, என் அம்மா மாதிரி நீ அப்படின்ற அந்த லைன் தான் வச்சுட்டு, அடுத்தது நான் அதை சொன்ன உடனே மொத்த பாசமும் வந்து என்னை வந்து தாய் இடத்துல நீ கொண்டு போய் வச்சுட்ட, இதுதான் அழகின் உறவா அப்படின்ற மாதிரி அடுத்த லைன் ஹீரோனி போட்டுருவோம்.
ஓகே,
அந்த மாதிரி வார்த்தைகள் நல்லா நமக்கு
ரொம்ப அழகா பாடல்களையும் ரசிச்சு ரசிச்சு எழுதியிருக்காரு, ஸ்கிரிப்டையும் ரொம்ப அழகா யோசிச்சு எழுதியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு விஷயம் சார் பற்றி சொல்லணும். ஆக்சுவலி அவருக்கு இந்த சப்ஜெக்ட் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருந்தது. ஸோ நிறைய ஹீரோஸ் கிட்ட போய் கதை சொல்லியிருந்திருக்காரு அண்ட் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் கிளைமேக்ஸ் மட்டும் மாற்றுங்க அப்படி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. But he was very stern, the climax இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் ஸ்டபோனா அதில் தான் வேணும் அப்படின்னு
ஆமாம், ஸோ லாஸ்ட்டில் தான் அவர் வந்து ஆக்ட் பண்ணார். ஸோ அது முன்னாடி வரைக்கும் he didn't want to act. நிறைய பேரை போய் அப்ரோச் பண்ணி அந்த கதைலாம் சொல்லி இது பண்ணியிருக்காரு. ஸோ
எதனால sir why they all switched off the, எதனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க?
இல்லை ரொம்ப செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க். காலை காலையில் மணி ஒரு நைன் ஓ கிளாக் மடித்து கட்டணும்னா நைட்டு நைன் ஓ கிளாக் வரைக்கும் மடித்து தான் கட்டி பின்னால் போட்டு கயிறு போட்டு கட்டி இறுக்கி பிடிச்சி வச்சிருப்போம்.
அது மறிச்சு அவ்வளோதான். அது சும்மா உட்காரதுல இல்லை, நடக்கணும், நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் சாருக்கு அதில்.
நடக்கணும், நிறைய ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருக்கும்.
ஆமாம், ரோட்டில் போய் பிச்சை எடுக்கிற மாதிரிலாம் பண்ணணும், நிறைய பண் ரொம்ப கஷ்டம் அதெல்லாம்.
பிச்சை எடுக்கிற சீனு அப்படி இப்படி இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்குன்றதால எல்லாமே கொஞ்சம் யோசிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாத்துக்கும் ஓகே, நல்லா இருக்குங்க பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. செகண்ட் ஹாஃப் வரும்போது இது ஹீரோவுக்கான ஒரு மாசாக இருந்தால் நல்லாயிருக்கும், கிளைமேக்ஸ் எங்களுக்கு மாற்றி கொடுங்க, ஹீரோ ஜெயிக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க அதெல்லாம் சரிவா, கிளைமேக்ஸ் வந்து மாற்ற முடியாது, இதுதான் ஸ்டோரி, விருப்பம் தான் நடிச்சு கொடுங்க சொல்லிட்டு நிறைய பேர்ட்டு குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒன்று ஒன்றரை வருஷம் நாங்கள் ஹீரோவை தேடி அலைஞ்சோம். போன முடியாத பட்சத்தில் ஷூட் போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே தான் சரி நாமளே பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அப்படி வந்தது.
ஏதோ ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்களே?
இல்லை, ரொம்ப தைரியம் ஜாஸ்தி அவருக்கு, ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதே சமயத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கில் முன்னுக்கு வந்திருக்கார் லைஃப்பில். So he runs a very good business அவர் ஊரில். ஸோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டராக இருந்தாலுமே, ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டராக இருந்தாலுமே அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் படம் பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ட் பண்ண ஆள் மாதிரி இருக்காது. அவர் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலை. ஸோ யார்கிட்டையுமே ஒர்க் பண்ணல, ஒரு அசிஸ்டண்ட்டாக எதுவுமே பண்ணல.
ஓகே, Super sir.
ஊர்லேருந்து கதை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வந்து ஒரு பேஷனுக்காக ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனை வந்து we should really appreciate. ஏன்னா ப்ரெஸ் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக வந்து கிளாப் பண்ணி அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு படம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க நேற்று. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அவரோட ஹார்ட் ஒர்க் அண்ட் அவரோட விஷன் தான் இன்னைக்கு இந்த படமாக வெளியே வந்திருக்கு.
ஓகே, ரொம்ப அருமையா இருந்தது. அண்ட் அவர் வந்து கரெக்டா நம்ம பேசுறது எல்லாமே ஒரு ஸ்மைலோட நோட் பண்ணிட்டு இருந்தாரு. சாரை பத்தி ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னா என்ன சார் சொல்வீங்க?
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பர்சன். ரொம்ப அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
ஏன்னா இதை இதை பண்ண முடியும் முடியாதெல்லாம் இல்லை, பண்ணி தீரணும், பண்ணியே ஆகணும்.
பண்ணியே ஆகணும்.
அதுக்காக எந்த காம்ப்ரமைஸும் ஆக மாட்டார்.
ஓகே.
இது இது பண்ணணும், சரி வேணாம் அப்படின்னு இல்லை, இது வேண்டும், இது வே இது அதுக்காக ரொம்ப எவ்வளோ நேரம்லாம் மெனக்கிடுவார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ ஓகே, ரொம்ப அருமையான விஷயங்கள். இந்த படம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது there is no doubt அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசின ஒவ்வொரு விஷயமும் வந்து அவ்வளோ அழுத்தமாக நீங்கள் வந்து பதிய வச்சிருக்கீங்க சார். அண்ட் நீங்கள் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு டிரெக்டராக, ப்ரொடியூசராக, ஆக்டராக, லிரிசிஸ்டாக வந்து இன்னும் நீங்கள் வளரணும்னு நினைக்கிறேன். And wishing you all the entire team on the behalf of Puthuyugam have a very blessed year. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பயங்கர ஹிட்டாக வந்து உங்கள் எல்லாருக்குமே அமையணும்னு சொல்லி புதுயுகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you, thank you, thank you
Thank you.
Thank you.
so much, thank you.
So இன்னைக்கு Aalakaalam அப்படின்னு சொல்லி ஒரு மூவி டீம் கூட பேசினோம். ஒவ்வொரு விஷயமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க பேசின ஒவ்வொரு விஷயமும் சொசைட்டிக்காகவே இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதே மாதிரி ஒரு அழகான இன்டர்வியூல நான் உங்களே சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda.